அதான் ப்ரோ, இப்போ விட்டதை பிடிக்கணும்னா ரெண்டு ரெண்டு மூணு இது மாட்டாம போனாதான் உண்டு.
இதுக்கப்புறம் மாட்ட மாட்டோம் ப்ரோ. இதுக்கப்புறம் ஆஃப் ரோடு எடுத்து போயிடலாம்.
ம்,
ஏதோ மூணாவது தடவை மாட்டுறோமா? மூணாவதா ரெண்டாவதா?
ரெண்டாவது தடவை ப்ரோ.
ரெண்டாவது தடவை தானா?
ம்,
ஆமா, இத்தனை ராபரி போட்டிருக்கோம்ல.
முப்பது போட்டிருக்கோம்.
முப்பது ராபரி போட்டு ரெண்டு தடவை தான் மாட்டியிருக்கோம்.
எவ்வளோ ப்ரோ சம்பாதிச்சிருக்கோம்? கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ரூபா சம்பாதிச்சிருக்கோம் ப்ரோ.
ம்.
எண்பது லட்சம் பிளாக் மணி, நூத்தி இருபது இது சம்பாதிச்சிருக்கோம்
ம், ம்.
கோல்டு. ஒன்று ஒன்றுக்கு நாற்பதுனா நூற்றி இருபதுனா மூணு இது போட்டிருக்கோம் ஜொல்லு.
ம்.
மூணு ஜொல்லு போட்டிருக்கோம். எண்பது லட்சம் ரூபாய்க்கு இது மட்டும் அடிச்சிருக்கோம்.
பீடி இருக்காங்கல்ல?
ஆ, நாலு பேர் இருக்காங்க.
இல்ல நாலு பேர் இருக்காங்களா? ஓகே. இல்ல ஒரு ஆள் ஹாஸ்டேஜ் ஆயிருந்தீங்களா? இல்லன்னா இல்ல ஹாஸ்டேஜ் கொடுத்துருமா?
நான் நான் ஹாஸ்டேஜ் ஆகி நான் ஹாஸ்டேஜ் ஆயிடுறேன் ப்ரோ. அதுங்க கொண்டு போய் திரும்பி பத்தாயிரம் ரூபாய் அவன் கொடுக்குறது.
என்ன ப்ரோ சொன்னீங்க? புரியல.
அங்க போய் திருப்பி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமே.
தான் பாக்குறேன். திரும்ப திரும்பி கொடுக்கணும்.
இந்த நானே ஹாஸ்டேஜ்.
நீங்க பத்தாயிரம் மட்டும் கையில எடுத்து வச்சுக்கோங்க எப்பவுமே. எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்காதீங்க.
நான் சரி நான் என்னைக்கு மாட்டணும் அப்படின்ட்டு எடுத்து வச்சோம்.
அப்படிதான் நம்பாதீங்க. நான் ஸ்டார்டிங்லயே சொன்னேன். கேட்டீங்களா? இதுக்கு தான் அது ஒரு பாடமாயி போச்சு. அதான் தலையில அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நம்ம தான் நம்ம தான் மாட்ட மாட்டோமே.
அதுதான் நம்பிக்கை வைக்க கூடாது. அதெல்லாம் எப்படியாவது மாட்டிருவோம்.
இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சது ப்ரோ. அதாவது நம்ம எப்பவுமே உள்ள வந்தோடனே போய் ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரோ இங்க வருவோம்.
ம்.
இன்னைக்கு வந்தோடனே ஆரம்பிச்சோமா, நேரம் சரியில்லை.
இன்னைக்கு நேரம் சரியில்லை ப்ரோ. நீங்க உண்மையிலேயே உண்மையிலேயே நேரம் சரியில்லை. வந்ததுல இருந்து இந்த ஹாஸ்டேஜ் விலை எப்படி வச்சிருக்காங்க. இது வேற ஒண்ணு கடுப்பாயி போச்சு.
ஆர்டிஎம் போ இன்னும் வரல. வந்து பார்த்தானா இனிமே வர மாட்டாங்க இந்த சிட்டி
சார். ஆமா, சர்வருக்கே வர மாட்டாரு.
சொல்லிட்டு போயிடுவாங்க, இனிமே நான் இங்க வர மாட்டேன் அப்படின்ட்டு.
நல்லா கொண்டு போறாங்க. ஆனா திருப்பி ஏதாவது கோளாறு பண்ணிடுறாங்க.
ப்ரோ நான் கன்னு வச்சுக்கலாம்ல
சேஃபுக்கு ஆ சேஃப்டியா கண்ணு வச்சுக்கலாம். சேஃப்க்கு.
ப்ரோ? சரண்டர் எப்படி போடுறது?
டி ஸ்லாஷ் சரண்டர் போடுங்க. வெளியே வாங்க. வெளியே வந்து போடுங்க.
வரல ப்ரோ.
சரண்டர் சர்ச் பண்ணுங்க, இல்லைனா எமோட்ல போய் சர்ச் பண்ணுங்க, நிறைய வரும்.
அமௌண்ட் எஃப்டி
என்ன பிடி அதுக்குள்ள வருது? அதுக்குள்ள ரெஸ்பாண்ட் ஆகுறாங்கப்பா.
கேக்குதா சார்?
ஆ கேக்குது.
எத்தனை robber sir?
Two robbers.
Ah okay sir.
ம்
அதே ஆள் தானா?
வருவாங்க.
வராங்களா ப்ரோ?
ஆ வருவாங்க வருவாங்க. கிளம்பி போயிருக்காங்க, வருவாங்களான்னு தெரியல, பார்ப்போம்.
சூட்டிங்க ப்ரோ.
ம் ஓகே.
வண்டி நிப்பாட்டி வச்சிட்டாங்க, அப்போ வருவாங்க. கார் இந்த காரையும் மாத்திருக்காங்க ப்ரோ. மாத்திட்டு தான் நம்மளை போட்டு பாடா படுத்துறாங்க. நம்மளுக்கு மட்டும் மொக்கையான காரை கொடுத்துட்டு.
மொத்தமாவே நாலு பீடி தான் இருக்காங்க.
ஆமா, நாலு பிடி இங்கே வரும்னு நினைக்கிறேன்.
நாலு பேர் இங்கே தான் வருவாங்க. இல்லை மூணு வருவாங்க.
ரெண்டு பேர் இருக்கிறதுல நாலு பேரா?
ஆ மூணு பீடி வரும், மூணு பீடி வரும் ப்ரோ நம்மளுக்கு.
அதே மேடமா?
என்ன ப்ரோ?
அதே மேடமா அது?
ஆமா ஆமா, அவங்களே தான். நான் சொன்னேன்ல, ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடலாம். வருவாங்களான்னு தெரியல. இந்த ஒரு வாட்டி ஆஃப் ரோடு வாங்க. இந்த வண்டி ஆஃப் ரோடு எப்படி போகும்னு தெரியலையே, அது வேற பயமா இருக்குது.
எங்கள இது நம்ம ஆஃப் ரோடு போனதே இல்லைல்ல.
அதான் அதான் எப்படி போகும்னு தெரியல இந்த வண்டி ஆஃப் ரோடு.
எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை தேடி அலைகிறாங்க ப்ரோ.
ப்ரோ இதான் ப்ரோ இந்த கடைசி ராபரி. கிளம்பிடுவேன்.
ஆ சரி ஓகே.
இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா போய்க்கலாம். நான் முன்னாடிலேருந்து ரொம்ப நேரமா இருக்கேன், அதான்.
ஓ அப்படி, ஆமாம் சரி சரி ஓகே ஓகே பார்த்துக்கலாம், விடுங்க.
சார் காப்பாத்துங்க சார்.
கேக்குதா?
ரேஸ் நடக்குதா என்ன? ரேஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்காங்க.
சார்
ரேஸ் நடக்கா?
நல்லா இருக்கீங்களா?
சார் காப்பாத்துங்க சார்.
பாத்துறோம் சார். ஏதாவது வேணுமா? தண்ணி ஏதாவது?
அதெல்லாம் இருக்கு சார், கால் தான் சார் வலிக்குது.
வரோம் சார். Five minutes.
என்ன ப்ரோ போட்டிருக்காங்க?
Vehicle கலரா?
புரியுதுக்கா?
Gold
Sir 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 announcement
sir, அது கோல்டு தானே?
sir.
என்ன சார் புரியல. ஏய் என்னது இது? ஓ அது தேடுறதா?
ம் ஆமாம்.
ஓ அதுக்கு தான் போட்டிருக்காங்களா? Okay okay. நம்மளாம் போகக்கூடாதா என்ன?
விட்டீங்கன்னா விட்டீங்கன்னா போயிடுவேன் நான்.
ஏன் விடலாம் மாட்டோம் சார். அது எப்படி சார்? சுட்டுட்டு கொண்டுட்டு தான் போவோம்.
ஒன்று இல்லைங்களா சார்?
ஆமாம், லாஸ்ட்டு கொன்றுவோம் அவங்கள.
சார் வேலை முடிஞ்சுதா?
ஐயோ
இந்த வேலை இதாகிட்டு இருக்கு சார், போய்கிட்டே இருக்குது. இப்போ தான் ட்ரிகரே பண்ணியிருக்கோம்.
சார், என்னை நம்பி மூணு பொண்டாட்டி இருபது பிள்ளைங்க இருக்காங்க சார்.
ம்.
மூணு பொண்டாட்டி இருபது பிள்ளைகளா? எனக்கு புரியல.
ஆமாம் சார்,
அப்போ அவங்க போட போட்டுடலாம், தாராளமாக போட்டுடலாம்.
என்னை மட்டும் விட்டுருங்க சார், பாவம் சார் என் பிள்ளைங்கெல்லாம் நான் தான் சார் காப்பாற்றணும்.
மேடம் ஸ்லாஷ் ஹண்ட்ரட் போட சொன்னாங்களே. ஸ்லாஷ் ஹண்ட்ரட்னு போட்டு போட சொன்னாங்க.
ஒரு பேசுறது உங்களுக்கு கேட்குதா சார்? எப்பயாச்சும் என்னை காப்பாற்றிடுங்க சார்.
இந்த சட்டையிலையும் கையிலையா சார்? நீங்களா? உங்க பேரு?
எது?
உங்க பேர் சொல்லுங்க.
சிங்கம் சூர்யா.
சிங்கம் சூர்யாவா?
என்னாச்சு?
கேட்டேன். அன்னைக்கு ஒருத்தர் வந்திருந்தாரு, அவர் வாய்ஸும் உங்க வாய்ஸ் மாதிரியே இருந்துச்சு, அதான் கேட்டேன். ஒன்று ரெண்டு. என்ன சார் ரெண்டு பேர் தான், இன்னொரு ஆள் வரலையா? வந்துட்டு இருக்காங்களா? கேக்குதா?
கேட்குது சார்.
வந்துட்டாங்களா? சூப்பரு. இந்த மேடமா? ஓகே.
சார் நீங்கள் இப்போ என்ன போஸ்டிங்கில் சார் இருக்கீங்க?
சார்
நீங்கள் என்ன போஸ்டிங் சார்?
கான்ஸ்டபிள்.
ஐயோ, என்ன காப்பாத்துறதுக்கு கான்ஸ்டபிள் தான் வந்திருக்காரா? கமிஷனரெல்லாம் யாரும் இல்லையா சார்?
ம்.
இவன் என்னை கொன்றுவேன், இவன் என்னை கொன்றுவேங்க சார்.
இல்ல கமிஷனரு.
எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க சார்.
நான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
யாக சார், என்ன காப்பாற்ற சொல், என்ன காப்பாத்துங்க சார்.
பண்ணின்னு இருக்காரு.
நானே போய் என் முன்னாடி பிள்ளைங்களை பார்த்துக்கேன்.
ஒரு கையில கண்ணே இல்லைன்னு.
கையில கன் இருக்கு சார், உங்களுக்கு தெரியல சார்.
ஐயோ சார், எவ்வளோ பெரிய கன்று வச்சிருக்கான்னு பாருங்க சார், தங்கத்திலேயே வச்சிருக்காரு சார்.
தெரியல அவருக்கு. அவரு இப்போ அவங்க முன்னாடி போட்டாதான் எமௌண்ட் இது போட்டாதான் வரும்.
ப்ரோ என்னது ப்ரோ?
அதுதான் போன். எனக்கு தான் போன் வருதா? எனக்கு தான் எனக்கு. முடிஞ்சதா ப்ரோ?
ஆ இல்லை ப்ரோ, இன்னும் நூற்றி இருபது செகண்ட் இருக்கு.
நூற்றி இருபதா? Okay okay.
Sir
நூற்றி இருபது செகண்ட் சார்.
என் காலே உடஞ்சும் போல சார்.
முட்டி போடுங்க சார், வேறு வழி இல்லை சார். நீங்கள் நவுண்டிங்கன்னா சுற்றுவோம் டம்முன்னு. நெத்தியில சுடுவோம்.
சுற்றாதீங்க சார், சுற்றாதீங்க.
இல்லை சட்டையில சுடுவா?
சார், நான் தப்பு ஷூட்.
பின்னாடி யாரோ கருப்பு கலர் சட்டை போட்டு வராங்க
இவர் ஏதாவது த- த- இது பண்ணாருன்னா ஷூட் பண்ணுவோம்.
சார்.
தப்பிக்க ட்ரை பண்ணாரு இல்லைன்னா ஏதாவது புழு புழுன்னு சம்மந்தம் இல்லாம பேசினாரா சுட்டுருவோம்.
நீங்களாச்சும் நீங்களாச்சும் எப்படியாச்சும் என்ன காப்பாத்துங்க சார்.
அவங்கெல்லாம் காப்பாற்ற வாய்ப்பு இல்லை. போட்டு
சுட்டா தூக்கிட்டு போறதுக்கு நாலு பேர் வர மாதிரில வந்து நிக்கிறாங்க, யாருமே என்ன காப்பாற்ற மாட்டேங்கிறாங்களே.
அவங்க என்ன பண்ண முடியும்? கன் பாயிண்ட்ல இருக்காங்க. அவங்க ஏதாவது பண்ண வந்தாங்கன்னா இப்ப நான் உங்களை சுட்டுருவேன்.
சார் எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா எ-
ஆ இருக்காரு இருக்காரு, உட்கார்ந்து இருக்காரு பாருங்க.
ஆ இல்லை சார்.
மேடம்.
ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், உள்ள போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
சாப்பிட்டாச்சா மேடம்?
ரொம்ப அவசியம் இப்ப.
மேடம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சார், சாப்பிட்டேன்.
சூப்பரு. அப்படியே ஒரு முத்தம் கொடுங்களேன்.
சரி சார்.
பூஸ்டா வேலை பார்க்கும். ஆ?
ஐயா அப்படியே என்ன விட்டீங்கன்னா நானும் போய் வாங்கிக்குவேன்.
மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். விட்டுருவேன்.
ஹாஸ்டேஜ் கட் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கட் பண்ணுங்க சார்.
சரி மேடம் அப்படியே கொடுங்க. வாங்க மேடம், ஸ்டோருக்குள்ள ஒரு ரூம் இருக்கு போமா.
ஐயா ரொமான்ஸ் பண்ற நேரமாயா இது?
ஆ சேஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து
மேடம் இங்க வாங்க.
இவ்வளோ ஹெல்ப் பண்றோம் நாங்க. நாங்க கரெக்டாக தான் இருக்கோம்.
கண்ணில் புல்லட் ஃபுல்லாக தான்.
ஆனா நீங்களும் கொஞ்சம் பார்த்து வாங்க.
புரியல, கண்ணுல புல்லட் இல்லையா?
இந்த வெளியே இருக்காங்களா அந்த மேடம் தான் லீடு, அவங்கள்ட்ட பேசிக்கோங்க.
அவங்களா? ப்ரோ முடிஞ்சிருச்சு ப்ரோ.
முடிஞ்சா? ஓகே சார், முடிஞ்சுச்சு. நீங்க ரெடினா நாங்களும் போயிடலாம்.
அவங்க
சார் என்னை காப்பாத்துங்க சார்.
ஆர்டிஎக்ஸ்.
சார் என்னை காப்பாத்துங்க சார்.
ஆ சார். அவர் என்னமோ வாங்கிட்டு இருக்காரு.
மேடம் தான் லீடு, அவங்கள்ட்ட பேசி.
Completed ma'am.
என்ன சார் காப்பாத்த சொல்லி புலம்பிக்கிட்டீங்க, என்னமோ புலம்புன்னு சொல்லிட்டு போகுது.
ராபரி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
Robbery கம்ப்ளீட்டா? டிமாண்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்களா சார்?
சார் டிமாண்ட் சொல்லுங்க.
No spike, no black, chasing ten ten second. நீங்க இடிச்சு எங்க வண்டி கவுந்துட்டுனா நீங்க இடு இடிச்சு நிமித்து விட்டுறணும். நாங்களே கவுந்துட்டோம்னா நாங்க சரண்டர் ஆயிடுவோம். அவ்வளோதான் சார்.
டிமாண்ட் சொல்லிட்டா?
நான் சொன்னதே புரிஞ்சிருக்காது நினைக்கிறேன்.
அந்த டிமாண்ட் அப்புறம் மாத்திருங்க ப்ரோ.
ஸ்பைக்ஸ்
வேற ஏதாவது கேளுங்க.
டேஸ் டைம் பத்து செகண்ட்.
என்ன கேட்கறது?
இல்ல நம்ம கார் கவுந்துருச்சுன்னா சரண்டர் ஆயிடுவோம்னு சொன்னோம்ல, சரண்டரே ஆகல ரொம்ப.
அது அதெல்லாம் சும்மா சொல்றது தான் ப்ரோ.
அதான் சும்மா சொல்றேன், வேற ஏதாவது எடுத்து விடுங்க.
ஆ வேற என்ன சொல்றது சொல்லுங்க.
பண்ணிடலாமா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ஸ்பைக்கு எடுத்துட்டாங்களா?
நேரா மெயின் கராஜ்.
சார் நோ பிளாக் சொன்னீங்களா?
ஆ பிளாக்.
ஆமா சொன்னாங்க சார், கரெக்டா கேளுங்க சார்.
ஆமா, நோ பிளாக்.
ஆமா.
முட்டி வலிக்குது சார்.
ஏதோ குஞ்சு வலிக்கா?
முட்டி முட்டி வலிக்குது சார்.
முட்டி வலிக்குதா?
ஓகே, அக்செப்ட் ஆயிடுச்சு.
ஆ ஓகே சார், thank you. போலாமா சார்?
ஸ்பைக்கை மட்டும் எடுத்து விடுங்க சார் கொஞ்சம். எங்க உள்ள போறாரு
ஏ சாரி, கன்
ஐயா
சார் சார் சார்
எடுங்க.
சார்? வந்து ஸ்பைக் எடுத்து விடுங்க.
இதுக்குதான் சார் கமிஷனர் வந்திருந்தா என்ன அடிச்சிருப்பாங்களா சார்? நிக்கிறாங்களே சார். கான்ஸ்டபிள் சார்
ஸ்டோர் இது பண்றீங்க
எப்ப ஹாஸ்டேஜ் ரொம்ப பேசாத, சுட்டுருவோம்.
சாப்பிட்டது போதும் சார், வாங்க சார்.
ரொம்ப பேசாத.
சார் என்னை சுட்டிங்கன்னா என் மூணு பொண்டாட்டி ஒரு பிள்ளைங்களை நீங்க தான் சார் பார்த்துக்கணும்.
நான் சுற்றுவேன்.
சார்.
என்னைய பத்தி தெரியாது.
நான் ஸ்பைக் எடுக்கிறேன், சைரன் போட்ட அப்புறம் கிளம்புங்க.
ஆ ஓகே ஓகே.
ஆ ஆ ஓகே சார்.
அப்ப நான் வீட்டுக்கு போலாமா சார்? ஐயோ, யாருமே எதுவும் சொல்ல மாட்டீங்களே
நீங்க அவ்வளவுதான். அப்படியே ஓடிருங்க.
வாங்க ப்ரோ.
எழுந்துக்கோங்க சார். சார் கேக்குதா?
சார். எங்க சார் கால் பிடிச்சிக்கிச்சு
பார்த்து பார்த்து ஏஞ்சிக்கிறீங்கன்னா கிளம்புவேன். ம். பார்த்து வாங்க சார்.
சார். என்ன சார் இவ்வளோ நேரம் ஆக்கிட்டீங்க? கால்லாம் வலிக்குது சார்.
அது அவங்க தான் லேட் பண்ணிட்டாங்க. சரி பார்த்து
பார்த்துட்டு எங்க சார் போகுது சார்? சார் என்னை கொஞ்சம் அப்படியே மெயின் கராஜில் விட்டுருங்க சார்.
வாங்க வாங்க ஏறுங்க.
சார் அவங்கள பிடிச்சிங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க sir.
Ten twenty store clear.